வணக்கம். கேட்ட வரம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? மாயா, என்ன பேசவே மாட்டேன் என்கிறாயே? நாங்கள் காலையிலேயே வரவில்லை என்ற கோபமா? நீ ஏன் வரவில்லை? வாசுவுடன் வந்திருக்கலாமே. நீ வருவாய் என்றுதான் நினைத்தேன் என்றாள் சீதாபாய். மாயா என்ன பதில் சொல்லப் போகிறாள்? குழந்தையாக வந்திருந்த மாயா இப்பொழுது இளமங்கையாகி விட்டிருந்தாள் திடீரென்று. இதன் ரகசியத்தை அறிந்து கொள்ளாமல் அவளுடைய தாயார் ஏதேதோ பேசினாள். உனக்கு வளையல் வாங்கி கொண்டு வந்தேன், நிறம் பிடிக்கிறதா பார், நீல வர்ணம் ஒன்றுதான் எனக்கு பிடித்தது என்று அந்த அம்மாள் சொல்லிக்கொண்டே போனாள். மாயாவின் மனமோ கிருஷ்ணாராவுக்கு நீலம் பிடிக்குமா என்ற கேள்விக்கு பதிலை தேடிக்கொண்டு இருந்தது. மணி நான்கு அடித்தது. எல்லோரும் சற்று கண்ணை இருந்துவிட்டு எழுந்தனர். கல்யாணி அம்மாள் நல்ல காப்பி கலந்து கொண்டு வந்து கொடுத்தாள். ராமபத்ர ஐயங்கார் சில பழ வகைகளை எடுத்து வந்தார். இரண்டு நாட்களாக தயாரித்த பலகாரங்களில் சிலவற்றையும் சேர்த்து எல்லோருக்கும் வழங்கினார்கள். அதற்குள் பள்ளிக்கூடத்து வாத்தியார் வந்து வாசுதேவனிடம் ஒரு விண்ணப்பம் செய்து கொண்டார். வாசுதேவன் ராகவேந்திர ராவிடம் சொல்லி அதற்குள்ள ஏற்பாடுகளை செய்தான். வாசு, நான் உன் கையில் இருக்கிறேன், என்ன செய்ய சொன்னாலும் தயார் என்று கூறி அவரும் ஒப்புக்கொண்டார். முதலில் எல்லோருமாக பள்ளிக்கூடத்திற்கு சென்றார்கள். அங்கே குழந்தைகள் எல்லோரும் புத்தாடை உடுத்துக்கொண்டு தயாராக நின்றார்கள். மாயா தன் கேமராவுடன் சென்றாள். அங்கே பள்ளிக்கூடத்து வாத்தியார் நல்வரவு கூறி அழைத்து பட்டாபிஷேக படத்தை திறந்து வைக்கும்படி கேட்டுக்கொண்டார். கலெக்டர் பெண் மாயாவின் கையால் குழந்தைகளுக்கு மிட்டாய்கள் வழங்கப்பட்டன. திருக்குறள், ஆத்திச்சூடி, நாலடியார் முதலியவைகளில் போட்டி பந்தயங்கள் வைத்து சில குழந்தைகளுக்கு பரிசுகள் கொடுக்கப்பட்டன. சீதாபாய் பரிசுகளை வழங்கினாள். குழந்தைகளுக்கு தாங்கொண்ணாத திருப்தி. அங்கிருந்து அவர்கள் வேறு ஓரிடத்திற்கு சென்றார்கள். பஜனை கொட்டடியின் பக்கத்தில் ஒரு காலி வீடு இருந்தது. அது ருக்மிணியின் தகப்பனாருடையது. அந்த வீட்டை திறந்து அதனுள்ளே அன்றைக்காக மின்சார விளக்குகள் ஏற்பாடு செய்து அலங்காரமாக வைத்திருந்தார்கள். அந்த வீட்டின் வாசலில் ஸ்திரீ சேவா மந்திரம் என்ற துணி ஒன்று பரப்பியிருந்தது. கலெக்டர் மிகவும் ஸ்ரத்தையுடன் சென்றார். சேவா மந்திரத்தின் முன்புறத்தில் தரையில் பெரிய புஷ்ப கோலம் ஒன்று போட்டிருந்தது. உள்ளே சென்றதும் ஏதோ ஒரு புதிய உலகத்திற்குள்ளே நுழைவது போல் இருந்தது. ஜன்னல்களுக்கு அழகாக துணி அலங்காரங்கள் செய்யப்பட்டிருந்தன. பட்சண வகைகள், ஊறுகாய்கள், பைகள் முதலிய கைத்திறனை எடுத்துக்காட்டும் அநேக சாமான்கள் கண்காட்சியாக வைக்கப்பட்டிருந்தன. அக்காட்சியில் முக்கியமானதும் புதிதானதுமான ஒரு அம்சம் இருந்தது. அது கலெக்டர் தம்பதிகள் மாயா, வாசுதேவன் முதலியவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அவ்வூரில் இருந்த பஜனைக்கு வந்திருந்த அழகான பெண்களை அழைத்து வந்து அவர்களுக்கு அநேக விதமாக தலை பின்னி அலங்காரம் செய்திருந்தனர்.
மல்லிமுக்கு தைத்து ராக்கடி ஜடை குச்சு முதலியவைகளை வைத்துக் கொண்டிருந்த பெண் கெட்டி ஜரிகை பட்டுப்பாவாடையும் வாயில் சொக்காயும் போட்டு கொண்டிருந்தாள். தாழம்பு வைத்து கொண்டிருந்த பெண் இடுப்பளவு ரவிக்கையும் முழ அகலக்கார பாவாடை, இவ்வாறாக அவரவர்கள் ஜடை அலங்காரங்களுக்கு ஏற்ப ஆடைகள் அணிந்திருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் இருந்த வஸ்துக்களை காண்பித்தார்கள். மாயாவுக்கு இருந்த ஆச்சரியத்திலும் ஆனந்தத்திலும் மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. மாமா, பழைய சரித்திர புத்தகம் ஒன்று உயிர் பெற்று எதிரே பவனி வருவது போலல்லவா இருக்கிறது என்று அதிசயித்தாள். பழையது என்ன, புதியும்தான் இருக்கிறது பாரேன் என்று வாசுதேவன் சொன்னான். சாதாரணமாக தென்னாட்டு மக்களின் ஆடை ஆபரண அலங்காரங்களை அணிந்தபடி பல பெண்கள் இருந்தார்கள். கடைசியாக ஜார்ஜெட் புடவையும் கையில் நகவர்ண பூச்சும் உதட்டில் பூச்சும் கையில் பிளாஸ்டிக் பர்சுமாக நின்ற ஒரு பெண்ணை பார்த்ததும் மாயா தன்னையே ஒரு முறை பார்த்து கொண்டாள். வாசுதேவன் அதை கவனித்து சிரித்தான். மாயா சற்றென்று கிருஷ்ணாராவை பார்த்தாள். அவன் கற்சிலை போன்ற முகத்துடன் நிர்மலமான கண்களுடன் அவளை பார்த்துவிட்டு பேசாமல் இருந்தான். மாயா ஏமாற்றமடைந்தாள். ஆனால் அதை காண்பித்துக் கொள்ளவில்லை. மாமா, இதெல்லாம் யாருடைய ஏற்பாடு என்று கேட்டாள் மாயா. கல்யாணி மாமியுடையதுதான். அந்த மாமி வந்த பிறகு இந்த ஊரில் ஒரு பெண் கூட வீண் பொழுது போக்குவதில்லை. இதோ பார், இலை தைத்து வைத்திருக்கிறார்கள் என்று வாசுதேவன் காட்டினான். கல்யாணி அம்மாள் சேவா மந்திரத்தின் சார்பாக பேசினாள். கலெக்டர் பதில் உரைத்தார். மாயாவுக்கு ஒன்றும் காதில் விழவில்லை. கிருஷ்ணாராவின் ரசிகத்தன்மை இல்லாத சுபாவத்தை நொந்தவளாய் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள். மெல்ல வெளியே வந்து எட்டி பார்த்தாள் மாயா. பள்ளிக்கூடத்து வாசலில் பெட்ரோமாக்ஸ் வெளிச்சமும் குழந்தைகள் கூட்டமும் தெரிந்தன. அவர்கள் சுவாமி புறப்பாட்டுக்கு ஏற்பாடு செய்கிறார்கள் என்று அவள் அறிந்து கொண்டாள். அதை பார்க்க வேண்டும் என்று விரும்பியவளாய் வெளியே போக எத்தனித்தாள். மாயா, எங்கே போகிறாய்? இதோ பார், பெண்கள் செய்யக்கூடிய வேலையில் ஏதாவது ஒன்றாவது விடப்பட்டிருக்கிறதா பார். இதோ கோலங்கள், இதற்கு மட்டும் போட்டி வைத்தார்களாம். அதோ நிற்கிறாளே ஜடை நாகம் பின்னி கொண்ட பெண், அவளுக்குத்தான் பரிசு. ருக்மிணி எவ்வளவு அழகாக கோலம் போடுவாள் தெரியுமா என்று வாசுதேவன் சொன்னான். மாயாவுக்கு ஒன்றும் ரசிக்கவில்லை என்றாலும் ருக்மிணியின் பெயரை கேட்டதும் அவள் மனம் இளகிவிட்டாள். வாசுதேவனின் முகத்தை அண்ணாந்து பார்த்தாள். அங்கு வேதனை தோய்ந்து கிடந்தது. மாமா, இப்பொழுது தெரிகிறது எனக்கு உங்கள் மன கஷ்டம் என்று அவள் தனக்குள் சொல்லிக் கொண்டாள். இதற்குள் தெருவில் இருந்து ராமநாமமே கற்கண்டு அதன் ரசமறியாதவன் கல் குண்டு என்று குழந்தைகளின் குரல் கேட்டது. அத்தியாயம் பதினேழு. கல்யாணம்.
காலையில் சந்தோஷமாக இருந்த கிருஷ்ணாராவ் இப்பொழுது ஏன் கடுமையாக இருக்க வேண்டும்? யார் என்ன சொல்லிவிட்டார்கள் அவரை? அப்பா அவரை அலட்சியம் செய்து விட்டாரா என்ன? அவர் ஏன் அப்படி நடந்து கொள்ள வேண்டும்? மாயா தன் மனத்தை உழப்பிக் கொண்டாள். தெருவில் பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் அன்று திறந்து வைத்திருந்த ஸ்ரீராம பட்டாபிஷேக படத்தை ரோஜா மாலைகளால் அலங்காரம் செய்து ஒரு தள்ளுவண்டியில் வைத்து ஜோடித்து இழுத்து வந்தார்கள். கேஸ் லைட் வெளிச்சத்தில் கம்பீரமாக ஊர்வலம் வந்தார் ஸ்ரீராமன் தம் பரிவாரங்களுடன். பிள்ளைகள் குதூகலமாக பஜனை செய்தனர். ஊரின் இரண்டு மூன்று தெருக்களிலும் பவனி வந்தார்கள். அயோத்தியா நகரில் தன் பட்டாபிஷேகத்தன்று ஸ்ரீராகவன் அவ்வளவு அழகாக வீற்றிருந்தாரா என்பது அனுமானிக்கத்தக்க விஷயம். அயோத்திவாசிகள் இவ்வளவு கோலாகலத்துடன் இருந்தனரா என்பது தெரியாத விஷயம். ஆனால் இப்பொழுது அக்குழந்தைகள் ஸ்ரீராமச்சந்திரனை மனமாற கொண்டாடினார்கள், பெருமையுடன் பாராட்டினார்கள். வாசுதேவன், ராகவேந்திர ராவ், சீதாபாய், கல்யாணி அம்மாள் முதலியவர்கள் அப்படியே ஒரு குழுவாக விஸ்வநாதர் கோவிலுக்கு சென்றனர். மாயா மட்டும் தன் இடத்தை விட்டு நகராமல் உட்கார்ந்திருந்தாள். வாசல் விளக்கை கூட போட்டுக்கொள்ளாமல் இருட்டில் அமர்ந்திருந்தாள். மாயா என்று மெதுவான குரலில் அழைத்தான் கிருஷ்ணாராவ். மாயா திடுக்கிட்டாள். கோவிலுக்கு போகவில்லையா என்று கேட்டாள். இல்லை, மாயா இருக்கும் இடம்தானே கோவில் எனக்கு என்று அவன் வேடிக்கையாகச் சொன்னான். மாயாவின் மார்பு படபடவென்று அடித்து கொண்டது. அவள் நாசிகள் சூடாக இருந்தன. கை வேர்த்தது. உங்கள் லைப்ரரியை திறந்து வைக்கவில்லையா என்று அவள் கேட்டாள். இனிமேல் எங்கே, நாளைக்குத்தான். மேலும் கலெக்டர் பெண் வராமலா? உங்களுக்கு கூட நான் கலெக்டர் பெண்ணா என்று கேட்டுவிட்டாள் மாயா. அடுத்த கணம் நாக்கை கடித்து கொண்டாள். நினைத்ததை ஒளிவு மறைவின்றி கொட்டிவிடும் தன் சுபாவத்திற்காக அவள் வருந்தினாள். அப்படியானால்? மாயா மறுபேச்சு பேசவில்லை. எழுந்து உள்ளே ஓடிவிட்டாள். இனிமேல் கிருஷ்ணாராவை பார்க்கவும் தன்னால் முடியாது என்று நினைத்தாள் அவள். முகம் சிவந்து வெடித்துவிடும் போல் பெருத்ததாக அவள் பிரமை கொண்டாள். மாடி வராந்தாவில் சென்றுதான் அவள் ஓட்டம் நின்றது. அங்கே கைப்படி சுவரின் மேல் சாய்ந்து கொண்டாள். இதற்குள் தெருவில் அதிக ஜன நடமாட்டம் ஆரம்பித்து விட்டது. கிருஷ்ணாராவ் தன் போக்கில் போகிறவன் போல் வெகு சாதாரணமாக சென்று ராஜாமணியின் வீட்டு வாசலில் உட்கார்ந்து கொண்டான். அவனுக்கு மாயா புலப்படவில்லை. ஆனால் மாயாவுக்கு அவன் தெரிந்தான். அவனை கண்ணார பார்த்து கொண்டு அவள் ஒரு சாய்வு நாற்காலியில் அமர்ந்தாள். வீட்டிற்குள் பெரியவர்கள் வரும் அரவம் கேட்டது. மாயா, மாயா, எங்கே போய்விட்டாள் என்று உரக்க கூப்பிட்டவாறே வந்தான் வாசுதேவன். அவன் குரலை கேட்டதுமே மாயா கண்களை இறுக மூடிக்கொண்டாள். ஆனால் அவளுடைய தகப்பனார் வந்து அவளை எழுப்பினார். தூக்கத்திலிருந்து விழித்துக் கொள்பவள் போல் பாசாங்கு செய்து அவள் கண்களை துடைத்து கொண்டு விழித்தாள். பாவம், தூங்கட்டுமே குழந்தை, அவள் பார்த்த கோவில்தானே, நாம் மட்டும் போய்விட்டு வருவோம் என்று சீதாபாய் தன் பெண்ணுக்கு பரிந்து பேசினாள். சரி, நீ தூங்கம்மா என்று கூறிவிட்டு அவர்கள் பெருமாள் கோவிலை பார்க்க போய்விட்டார்கள். அவர்கள் மறைந்ததும் மாயா விழித்து கொண்டாள், சிரித்தாள். எதிர் திண்ணையிலிருந்து கிருஷ்ணாராவ் பாடிக்கொண்டிருந்தான்.
மாயே தயை செய்வாயே என்று அவன் பாடியதை கேட்டதும் மாயா கிளுக்கென்று சிரித்து விட்டாள். எல்லாம் தயை செய்வாள் வாடா என்று கூறியவாறு வாசுதேவன் கிருஷ்ணாராவை கையை பிடித்து இழுத்து கொண்டு போய்விட்டான். கோவிலுக்கு போகும் முன் கலெக்டர் தம்பதிகளை வாசுதேவன் தன் சிறிய தகப்பனாரின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றுவிட்டு அவர்களை அறிமுகப்படுத்தி வைத்தான். கிருஷ்ணாராவ் மனமில்லாமல் அவனுடன் சென்றான். அவர்கள் திரும்பி வரும்போது பஜனை மடத்தில் பூஜை முடியும் சமயமாக இருந்தது. ஸ்ரீராமபிரானை பார்க்க வந்துவிட்டு பஜனை மடத்தில் நிற்கக்கூட நேரமில்லை என்று கூறிக்கொண்டே ராகவேந்திர ராவ் பஜனை மடத்தில் வந்து நின்றார். பூஜை முடிந்து எல்லோரும் பாட ஆரம்பித்தது தெரிந்தும் தன் இடத்திலிருந்து எழுந்து வரவில்லை மாயா. மாயா, சாப்பிடவா என்று யாரோ அழைத்தார்கள். எனக்கு பசிக்கவில்லை என்று அவள் கூறிவிட்டாள். கல்யாணி அம்மாள் அவளை மிகவும் வற்புறுத்தவும், மாமி, மாமா தோட்டத்து காய்களா இன்று சமையல் என்று அவள் கேட்டாள். இல்லை அம்மா, நாளைக்கு உன் அப்பா பார்வையிட்ட பிறகுதான் அவர் காய்களை கொய்து கொடுப்பாராம். அப்படியானால் எனக்கு பசிக்கவில்லை என்றாள் மாயா குழந்தையைப் போல். சரி, ஆனால் இந்தா உன் மாமாவின் தோட்டத்து பழம், உன் மாமியின் கை பட்சணங்கள், வீட்டு பசுவின் பால் என்று சொல்லிக்கொண்டே எல்லாம் கொண்டு கொடுத்தாள் அந்த அம்மாள். மாயா அவைகளை புசித்துவிட்டு படுக்கச் சென்று விட்டாள். காலையில் அவள் எழுந்திருக்கும் போதே நல்ல வெளிச்சமாகிவிட்டது. அவள் அலறி புடைத்து கொண்டு எழுந்தாள். அவளுடைய பெற்றோர் அவள் அருகில் உட்கார்ந்திருந்தனர். மாயு, நீ என்ன எங்களுடன் பேச மாட்டேன் என்கிறாயே என்று கேட்டார் தகப்பனார். அதெல்லாம் ஒன்றுமில்லையே அப்பா, நீங்கள் வந்தீர்கள், உங்களுக்கும் அலுவல் சரியாக இருக்கிறது, பஜனையிலும் கடைசி வரை இருந்தீர்கள் போல் இருக்கிறது. நான் காத்து பார்த்தேன், நீங்கள் வரவில்லை, தூங்க போய்விட்டேன் என்றாள் மாயா. எப்படி இருக்கிறது இந்த பஜனை எல்லாம் என்று கேட்டாள் தாய். உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது என்று திருப்பி கேட்டாள் மாயா. நாட்டுப்புறத்து சமாச்சாரம் எப்படி இருக்கும்? வாசு செய்த அமர்க்களத்துக்கு இங்க ஒன்றையும் காணும். காட்டு மிராண்டித்தனமாக குதிக்கிறார்கள், அதுதான் பக்தி என்பது அவர்கள் அபிப்பிராயம் போலும் என்றார் ராகவேந்திர ராவ். மாயா பேசாமல் இருந்தாள். தன் தகப்பனாரின் மனமும் தன் மனம் முதலில் இருந்தது போலவே இருப்பதை கவனித்தாள் மாயா. அதில் அவளுக்கு திருப்தி ஏற்படவில்லை. தெய்வீக விஷயத்தில் நாம் எப்படி அப்பா சொல்வது என்று மட்டும் கூறினாள் அவள். ராகவேந்திர ராவ் பெண்ணை உற்று பார்த்தார். அவர் ஏதும் பதில் சொல்ல வாயெடுக்கும் முன் வாசுதேவன் அங்கு வந்தான். உங்களிடம் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்றான் அவன். பிறகு மாயாவை பார்த்து, என்ன மாயா, இப்பொழுதுதானே எழுந்திருக்கிறாய்? இன்று உலூகல உற்சவம், எழுந்திரு, சீக்கிரம் குளித்துவிட்டு தயாராக இரு, லைப்ரரி திறக்கப் போகிறார்களாம் என்று கூறினான். எதை வேண்டுமானாலும் திறந்து கொள்ளட்டுமே, எனக்கென்ன என்று பதில் சொல்லிவிட்டு அவள் எழுந்தாள். அவள் சொன்ன அத்தனை விஷயங்களில் கிருஷ்ணாராவ் சம்பந்தப்பட்ட லைப்ரரியை பற்றி தனக்கு ஒன்றும் பேராவல் கிடையாது என்று காண்பித்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணி அவள் அவ்வாறு உரைத்தாள்.
வாசுதேவன் தனக்குள்ளே சிரித்து கொண்டான். மாயா திரும்பி பாராமல் போய்விட்டாள். மாயா ரொம்பவும் மாறிவிட்டாளே என்றார் ராகவேந்திர ராவ். அதை பற்றித்தான் உங்களிடம் சொன்னேனே என்று வாசுதேவன் பதிலளித்தான். தன்னை பற்றி ஏதோ பேசுகிறார்கள் என்பதை கவனிக்காமல் மாயா தன் வழியே சென்றாள். குளித்துவிட்டு தலையை அழகாக பின்னிவிட்டு கொண்டாள். மேகவர்ண பட்டுப்புடவை ஒன்றை கட்டிக்கொண்டு நிலைக்கண்ணாடியில் பல முறை தன்னை அழகு பார்த்து கொண்டாள். தான் வெகு அழகாக இருக்கிறோம் என்பதை அறிந்தாலும் திருப்தி இராது இங்கே சற்று புடவையை இழுத்துக் கொள்வது, தலை புஷ்பத்தை சரிப்படுத்திக் கொள்வது முதலிய சிறிய திருத்தங்கள் செய்தபடியே இருந்தாள். மாயா, உன் கேமராவில் பிலிம் இருக்கிறதா? நீ முன்பு கொடுத்து அனுப்பியது எல்லாம் அழகாக வந்திருக்கின்றன. இப்பொழுதுதான் ஒரு பையன் கொண்டு வந்தான். இப்பொழுது உன் அப்பாவை நம் தோட்டத்துக்கு அழைத்து கொண்டு போகப் போகிறேன். அங்கே சில படங்கள் எடுத்தால் எனக்கு திருப்தியாக இருக்கும் என்று கூறினார் அவளை தேடிக்கொண்டு வந்த ராமபத்ரையங்கார். அதற்கென்ன மாமா, எடுக்கிறேன். முன்பு எடுத்த படங்கள் வந்துவிட்டன என்கிறீர்களே, எங்கே? இதோ. எல்லாவற்றையும் அவளிடம் கொடுத்துவிட்டு அவர் ராகவேந்திர ராவை தேடிக்கொண்டு போய்விட்டார். மாயா படங்களை ஆராய்வதில் ஈடுபட்டாள். எல்லாமே நன்றாக வந்திருந்தன. ஆயினும் அன்று பர்வதமலையில் கிருஷ்ணாராவை சேர்த்து எடுத்த படம்தான் அவளுக்கு மிகவும் அழகாக இருப்பதாக தோன்றிற்று. கடுவம்பூனை, ச்ச, அப்படி சொல்லலாமா? கடுவம்பூனை யார் என்று வேடிக்கையாக தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டாள் மாயா. அந்த படத்தை மட்டும் தனியாக எடுத்து வைத்துவிட்டு மீதி இருந்தவைகளை எல்லோருக்கும் காண்பிப்பதற்காக தன் தகப்பனாரிடம் எடுத்துக்கொண்டு போனாள். மாயா படங்களை தகப்பனாருக்கு காண்பித்தாள். தனியாக அவள் தன் கையில் வைத்துக் கொண்டிருந்த கிருஷ்ணாராவின் படம் கீழே விழுந்தது. அதை எடுத்து பார்த்தார் ராகவேந்திர ராவ். கல்யாணி அம்மாள் நன்றாக இருக்கிறாள். படத்தின் அழகை கெடுப்பது போல இவன் எதற்கு இதில் வந்தான் என்று கேட்டார். சீதாபாய் அதை பார்த்துவிட்டு, யாரை சொல்லுகிறீர்கள், அந்த கரிவரதனையா என்று கேட்டாள். ஆமாம், கொஞ்சமாவது முகத்திலே உணர்ச்சி, சலனம் இவை போன்ற உயிர்களை இருக்காதோ? கேவலம் கருங்கல் மாதிரி ஒரு முகமா? மாயாவின் கண்கள் நனையத் தொடங்கின. அப்பா, நீங்கள் ஒரு ஜில்லாவின் நிர்வாகத்தையே ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் மனிதர்களின் குணத்தை ஆராயும் சக்தி உங்களுக்கு ஏற்படவில்லையாக்கும். அவர் மிகவும் படித்தவர், அறிவாளி, நாணயஸ்தர். இந்த ஊரிலேயே பெரியவர்கள் சிறியவர்கள் எல்லோரும் அவரிடம் மிகவும் மதிப்பு வைத்திருக்கிறார்கள். மனதில் நினைக்கும் முன் முகத்திலே வெளிக்காட்டி விடுவது நிதானஸ்தர்களுக்கு அழகா? போங்கள் அப்பா, நீங்கள் சொல்வது எனக்கு புரியவில்லை. எல்லாவற்றையும் கிரகித்துக் கொள்ள வேண்டும், ஒன்றையும் லேசில் வெளியே விடக்கூடாது என்று எனக்கு சொல்லிக் கொடுப்பீர்கள். இப்பொழுது மூன்றாம் மனிதன் ஒருவன் அப்படி இருந்தால் அவனை பழிக்கிறீர்கள் என்று மாயா படபடப்பாக பேசிவிட்டு அப்பால் நகர்ந்தாள். அதன் பிறகு வெகு நேரம் வரை அவள் யாருடனும் பேச முடியவில்லை.
ராமபத்ர ஐயங்காரின் தோட்டத்தை மேற்பார்வையிட்டு வந்தார்கள் கலெக்டர் தம்பதிகள். பத்திரிகைக்காரர் போல் எதிலும் கலந்து கொள்ளாமல் தன் போக்கில் படங்கள் பிடித்தாள் மாயா. பிறகு கிருஷ்ணாராவின் வீட்டில் லைப்ரரி திறக்கப்பட்டது. அதற்கும் அவள் போனாள். கிருஷ்ணாராவை நடுநாயகமாக வைத்து ஒரு படம் பிடித்தாளே தவிர மற்றபடி அவள் அவனை கண்ணெடுத்து பார்க்கவில்லை. இதெல்லாம் முடிவதற்குள் உஞ்சவருத்தி பஜனை தெருவில் வந்துவிட்டது. சிலர் அத்துடன் கலந்து கொண்டார்கள். மாயா மட்டும் விடுவிடுவென்று வீட்டிற்கு போய் மாடி வராந்தாவில் தனிமையில் உட்கார்ந்து கொண்டாள். மல்லிகா அங்கு வந்தாள். மாயா, ஏன் தனியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய்? ஏன் நீ முகம் வாடி இருக்கிறாய் என்று அவள் கேட்டாள். ஒன்றுமில்லையே. மல்லிகாவும் பெண்ணல்லவா? மாயாவின் மனம் சஞ்சலம் அடைந்திருக்கிறது என்பதை அவள் எளிதில் உணர்ந்து கொண்டாள். என்னிடம் சொல்லேன் மாயா. சொல்வதற்கு ஏதாவது இருந்தால் அல்லவா? சரி, போகட்டும். அப்பொழுது அந்த ஊரில் நடு வீடு என்று அழைக்கப்படும் இல்லத்திலிருந்து இரண்டு ஆடவர்களும் இரண்டு பெண்களும் மேளவாத்தியத்துடன் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எதற்கு ஊர்வலம் வருகிறார்கள் என்று மாயா கேட்டாள். இன்று சீதா கல்யாணம் அல்லவா? அவர்கள்தான் பெண் வீட்டுக்காரர்கள். ஊரெல்லாம் கல்யாணம் சொல்லிவிட்டு போவார்கள். மாயா வியப்புடன் நோக்கினாள். அவளுடைய பெற்றோர்களும் மற்றவர்களும் வீட்டுக்குள் வந்துவிட்டார்கள். உஞ்சவருத்தி பஜனை முடிந்துவிட்டது. மாயா கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் மல்லிகாவின் கையை பிடித்து அழைத்தாள். அது என்ன, மறுபடியும் தோடையமங்கலம் ஆரம்பமாகிறதே என்று கேட்டாள் அவள். உலுகல உற்சவம் ஆரம்பம், வா போகலாம். நீ போய்கொண்டிரு, நான் லலிதாவை அழைத்து கொண்டு வருகிறேன் என்று கூறினாள் மல்லிகா. மாயா பஜனை மடத்தில் போய் உட்கார்ந்து கொண்டாள். அன்று அக்கம் பக்கத்து ஊர்களிலிருந்து அநேகம் பேர் வந்தபடி இருந்தார்கள். மாயா வேடிக்கை பார்க்க சித்தமானாள். குங்குமம் தடவிய மந்திராட்சதையும் சுவர்ணத்தையும் ஒரு தாம்பாளத்தில் வைத்து அதை பகவானிடமிருந்து கொண்டு வருவது போல் எடுத்து வந்தார்கள். ஓர் உரல் செம்மண் பட்டையும் சுண்ணாம்பு பட்டையும் மாவிலை தோரணமும் பூண்டு அழகாக விளங்கியது. அதில் அக்ஷதையை போட்டு ராமச்சந்திர சூபி என்ற பாட்டை பாடி நான்கு நான்கு பேர்களாக இடிப்பது போல் பாவனை செய்து நர்த்தனமாடினார்கள். பிறகு அவ்வக்ஷதையை ஒரு தட்டில் எடுத்து அதன் மேல் உலக்கையை வைத்து நர்த்தனமாடிக்கொண்டே பகவானின் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டு வந்தார்கள். இப்படியே எல்லோரும் செய்தார்கள். பிறகு உரலை அப்புறப்படுத்திவிட்டு உலக்கையை மட்டும் வைத்துக்கொண்டு லலித லவங்கலதா பரிசீலன என்ற அஷ்டபதியை பாடி ஒவ்வொருவராக நர்த்தனமாடினார்கள். ஊரில் எல்லோரை காட்டிலும் வயதில் பெரியவராகிய வீரரகாவையா முதற்கொண்டு ராஜாமணியின் மகன் ரமணி வரையிலும் ஒருவர் தவறாமல் எல்லாரிடமும் உலக்கையை கொடுத்தார்கள். கடைசியில் அதை பகவானிடம் சமர்ப்பித்தார்கள். பஜனையில் பெரியவர் சிறியவர் என்ற பேதமே இல்லை. இது நன்கு விளங்கிற்று மாயாவுக்கு. ரமணி உலக்கையை எடுக்கும்போது ராஜாமணி அருகில் இருந்து பிடித்து கொண்டான். அவன் முகத்திலே புத்திர வாஞ்சை பொங்கியது. குழந்தையின் வதனத்திலே ஆனந்தம் தாண்டவமாடிற்று.
நலங்கு ஊஞ்சல் எல்லாம் கிரமமாக பாடினார்கள். கற்பூரஹாரத்தி ஆயிற்று. மாயா எழுந்தாள். அதற்குள் மல்லிகா, இரு மாயா என்று கூறி அவளை நிறுத்தினாள். மாயாவும் நின்று பார்க்கலானாள். புஷ்பமும் மங்களாஷ்டகம் சொல்லி சந்தனமும் தெளித்து கொண்டனர். பிறகு மாயாவும் மல்லிகாவும் சாப்பிட்டு விட்டு வந்தார்கள். வாசுதேவன் மாயாவை தேடிக்கொண்டு வந்தான். எங்க போனாய் மாயா? அப்பா அம்மா எல்லோரும் அந்த அகத்தில் சாப்பிடுகிறார்கள். எங்கள் மாமா உன்னை அழைத்து வரச் சொன்னார். அப்பாவும் அம்மாவும் பஜனையில் சாப்பிடவில்லையா என்று கேட்டாள் மாயா. இந்த சாப்பாடுதான், அந்த அகத்தின் சாப்பாடு கூட நன்றாக இருக்கிறது. கலெக்டருக்கு விருந்தாக்கும் என் வழக்கப்படி சாப்பாடு என்று எனக்கு கிடைத்து விட்டது என்று பதிலளித்தாள் மாயா. வாசுதேவன் சிரித்தான். இன்று சமையலுக்கு மாமா தோட்டத்து காய்கறிகள்தாம், பழங்களெல்லாம் அவருடைய உபயம். எனக்கு தெரியும். வா, அங்கே கிருஷ்ணன் கூட சாப்பிடுகிறான் என்று அவளுடைய காதருகில் சொன்னான் வாசுதேவன். யார் வேண்டுமானாலும் சாப்பிட்டுக் கொள்ளட்டும், எனக்கென்னவாம் என்று வாயால் கூறினாள் மாயா. ஆனால் அவளுடைய கால்கள் தாமாகவே அவனை பின்தொடர்ந்தன. ராமபத்ர ஐயங்கார் அவளை கண்டதும் ஒரு தட்டில் சப்போட்டா பழமும் திராட்சையும் வைத்து அவளிடம் கொடுத்தார். அதை தின்றபடியே அவள் அங்கே உட்கார்ந்து கொண்டாள். கிருஷ்ணாராவை பார்த்தும் பாராதவள் போல் அவள் தலை குனிந்து கொண்டாள். போஜனம் முடிந்ததும் எல்லோரும் மாடிக்கு சென்றனர். மாயா தன் அறைக்கு சென்று ஏகாந்தத்தை கொண்டாடினாள். மாயா, ஏன் என்னவோ போல் இருக்கிறாய் என்று அன்பு ததும்ப கேட்டுக்கொண்டே வந்து பெண்ணின் அருகில் உட்கார்ந்து கொண்டாள் அவள் தாய். எனக்கு என்ன வந்துவிட்டது என்று மாயா கேட்டாள். ஏன் இப்படி பேசுகிறாய் மாயா? குக்கிராமத்தில் வந்து உனக்கும் அநாகரிகம் பணிந்து விட்டதா? அப்பாவிடம் சிடு சிடுவென்று பேசுகிறாய். உன் சுபாவம் எனக்கு சிறிதும் பிடிக்கவில்லை. மாயா பேசாமல் இருந்தாள். அவளுடைய தகப்பனார் அங்கே வந்தார். இந்த ஊரை பார்த்தாயா? ஏன் நம் வாசு கூட இங்க வந்து மாறிவிட்டான் என்று தோன்றுகிறது. அந்த பையன் கிருஷ்ணாராவ் இருக்கிறானே, படித்த பையன், இந்த கிராமாந்திரத்தில் வரப்பு மேல் நடனமாடிக்கொண்டு திரிய வந்து சேர்ந்து விட்டானே, என்ன மூளைப்பார் என்று அவர் கூறினார். என்ன மாயா பேசாமல் இருக்கிறாய்? நீ சொல்வாயே, வெளி தேசங்களுக்கு போய் நன்றாக படித்து விஞ்ஞானத்துக்காக பாடுபட்டு முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று. இந்த புருஷ பிள்ளைகள் பட்டங்களை பெற்றுவிட்டு எருக்கூடையை அளந்து போட்டுக்கொண்டு இருக்கிறார்களே. அவருக்கு நிறைய பூஸ்துதி இருக்கிறது, அதை பழுது போகாமல் பார்த்து கொள்கிறார். படித்ததை பரீட்சை செய்து பார்க்கிறார். அதனால் அவர் அறிவு விருத்தி அடையுமா, கெட்டு போய்விடுமா என்று மாயா கேட்டாள். சீதாபாய் பெண்ணை பார்த்து முறைத்தாள். மாயா முகத்தை தெருப்பக்கம் திருப்பிக் கொண்டாள். பஜனை மடத்தில் பெண்கள் கூடுவது தெரிந்து அவள் எழுந்து போய்விட்டாள். அங்கு எல்லா பெண்களும் உட்கார்ந்து கொண்டு பஜனை ஆரம்பித்தார்கள். மாயாவும் அதில் கலந்து கொண்டாள். சற்று நேரத்திற்கெல்லாம் சீதாபாயும் கல்யாணி அம்மாள் முதலியோரும் வந்து சேர்ந்து கொண்டனர். பெண்கள் கும்மி அடித்தார்கள். பாய்ந்து பாய்ந்து அவர்கள் குதித்ததை பார்த்து கொண்டு நின்றாள் சீதாபாய். சற்று நேரத்திற்கெல்லாம் மகளும் அதில் சேர்ந்து கொண்டாள். தாய் மகளை பார்த்து புன்முறுவல் பூத்தாள். மாயா அசட்டையாக உதட்டை முறுக்கிக் கொண்டாள்.
அம்மா என்னை பட்டிக்காடு என்று நினைப்பாள், நினைக்கட்டும் என்று ஓடியது அவள் சிந்தனை. அன்று மாலை சீதா கல்யாண வைபவம் ஆரம்பமாயிற்று. மாயா வீட்டு பக்கமே போகவில்லை. சம்பந்திகளை அழைத்து வருவதையும் மாலை மாற்றுதல் முதலிய சடங்குகளையும் பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். வாசு மாமாவின் கல்யாண சமாச்சாரம் கேட்டுக்கொண்டு இவ்வூருக்கு வந்தோம். ஆனால் அதுதான் இல்லாமல் போய்விட்டது. பகவானது கல்யாணத்தையாவது கவனிப்போம் என்று தனக்குள்ளே கூறிக்கொண்டாள் அவள். ஸ்ரீராமர் பட்டாபிஷேக படம் ஒன்றை ராமராகவும் ஸ்ரீ லக்ஷ்மியின் படத்தை சீதையாகவும் பாவித்து இருவர் அப்படங்களை ஏந்தி நடனமாடி மாலை மாற்றியது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அதன் பிறகு ஹோமம் வளர்த்தி முறையே விவாகம் நடந்தது. பகவானுக்கும் தேவிக்கும் பொறியிடுவதற்கு ரமணியை அழைத்தார்கள். தன் அப்பாவையும் அம்மாவையும் சேர்த்து வைத்தது போல் இப்பொழுது அவன் பகவானையும் அம்பிகையும் சேர்த்து வைக்க முயன்றான் போலும். கை நிறைய பொறியை கொடுத்தார்கள். அதை வாங்கி கொண்டான் குழந்தை. பிறகு சொன்னதை செய்தான். அப்பா, எனக்கு திங்கறதுக்கு பொறி என்று கேட்டான் ரமணி. அப்புறம் என்று ராஜாமணி அவனை சமாதானம் செய்தான். பெரிய ராமர் படத்தில் தாலியை கட்டினார்கள். ஒவ்வொரு வருஷமும் கட்டியவை அங்கே ஏற்கனவே இருந்தன. பக்தர்கள் இந்த வருஷமும் விமர்சையாக நடத்திவிட்டதின் அடையாளமாக இன்னும் ஒரு பொட்டு அப்படத்தில் ஏறிற்று. மாயாவுக்கு ஒரு வினாடி கூட மனம் எங்கும் செல்லவில்லை. அவள் அங்கேயே நிலைத்திருந்தாள். விவாகம் முடிந்தும் அவள் அங்கேயே உட்கார்ந்திருந்தாள். பிறகு சாப்பிட அழைத்ததும் எழுந்து சென்றாள். அவளுக்கு அப்பொழுது பார்த்தது ஒரு உற்சவமாகவே தோன்றவில்லை. தான் ஏதோ ஒரு கல்யாணத்திற்கு போயிருப்பதாகவே நினைத்தாள் அவள். அங்கு எல்லோரும் நீ பெண் வீட்டுக்காரனடா, நான் பிள்ளை வீட்டு சம்பந்தி என்று வேடிக்கையாக விளையாடிய போது அவளுக்கு ஆனந்தமாக இருந்தது. கல்யாணத்தின் இன்ப நினைவுகளுடனே அவள் தன் அறைக்கு சென்றாள். வாசுதேவன் முதலியவர்கள் வாசல் வராந்தாவில் பேசிக் கொண்டிருந்தனர். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். சீதா கல்யாண வைபோகமே, ராமா கல்யாண வைபோகமே. இன்னைக்கு இந்த சீதா கல்யாண வைபவம் இந்த எபிசோடை கேட்ட உங்கள் எல்லாருக்கும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோட அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும்னு நம்புகிறேன். இன்னும் இந்த உற்சவம் இன்னும் முடியல, கல்யாண உற்சவம் இன்னும் முடியல. இன்னும் ஸ்ரீராமர் பட்டாபிஷேகங்கள்லாம் இருக்குது. இன்னும் ரெண்டு நாள் உற்சவம் இருக்குது. அது மட்டும் இல்லை, வாசுதேவன் ருக்மணி கல்யாணம் நடக்குமான்னு தெரிஞ்சுக்கணும். மாயா கிருஷ்ணாராவ் கல்யாணம் நடக்குமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் உற்சவத்துக்கு எல்லாரும் வாங்கோ. அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.